பொறுமை இழந்துட்டாங்க சீஷர்கள். நம்மளை போலதான் போல இருக்கு, உங்களை ஏன் சொல்லிக்கிட்டு என்ன போலதான் போல இருக்கு. இப்ப என்ன ஆச்சு பாருங்க, போதகரை எழுப்புறாங்க. போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையான்னு கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? நாங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? நாங்க செத்து போறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? உம்மை நம்பிதானே வந்தோம். நாங்க மடிந்து போறது குறித்து உமக்கு கவலை இல்லையா? எவ்வளவு பெரிய கேள்வி தெரியுமா? நம்மள சில நேரங்கள் ஆண்டவர்கிட்ட இப்படிதான் கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுறோம். சூழ்நிலை மோசமாகும் போது, நிலைமைகள் மாறாது இருக்கும் பொழுது நம்ம என்ன செஞ்சிடறோம்? ஜெபித்து பார்க்கிறோம், உபவாசித்து பார்க்கிறோம், பலவிதமான முறைகளில் தேவனை தேடி பார்க்கிறோம். ஆனாலும் நிலைமை என்ன செய்யல, மாறலை என்ற நிலை வரும்பொழுது, வாழ்வா சாவா என்ற நிலை வரும்போது, என்ன செய்வோம் என்று தடுமாறுகிற சூழ்நிலை வரும்போது நம்மளை அறியாமலே என்ன செஞ்சிடறோம்? இந்த சீஷர்கள் கேட்டது போல, நாங்கள் மடிந்து போகிறது குறித்து உமக்கு கவலை இல்லையா? அதனாலதான் உங்களுக்கு முன்னாடி சொன்னேன், கிறிஸ்துவை பார்த்து அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, கிறிஸ்து அவரிடத்த ரெண்டு கேள்வி கேட்டாரு. இந்த முத கேள்வி அவங்க கேட்காம மௌனமா இருந்திருந்தாங்கன்னா இந்த ரெண்டு கேள்வி அவரிடத்தை கேட்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. சரி, இப்ப கேள்வி கேட்கறாங்க, பதில் தரணுமா இல்லையா? அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு கிறிஸ்து தானே அவர்கள் அழைத்தாரு, அவரை நம்பிதானே படகுல பயணிச்சாங்க. இப்ப சுழல் காற்று அடிக்குது, தண்ணீர் அலைகள் கொந்தளித்து படகுல மூழ்கத்தக்கதாக, சேதமாகத்தக்கதாக, நஷ்டம் உண்டாகத்தக்கதாக சூழ்நிலைகள் உருவாகுது, நிலைமை மோசமாயிட்டே இருக்கு. அதனாலதான் நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு அவ்வளவு மோசமான சூழ்நிலை. என்றைக்கு நான் நம்புறேன், என்றைக்கு இல்லாத அளவுக்கு அன்றைக்கு சுழல் காற்று வீசி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்றைக்கு இல்லாத அளவுக்கு கடல் கொந்தளிச்சிருக்கும் நம்புறேன். இந்த பேதுருலாம் ஒரு மீனவன், கடலுடைய எல்லா காரியங்களும் அவருக்கு நல்லா தெரியும். அப்ப அவருக்கு நல்லா தெரியுது, நிலைமை கைமீறி போச்சு, சூழ்நிலை கைமீறி போச்சு, கண்டிப்பா என்ன உண்டு, மரணம் உண்டு, சூழ்நிலை மாறாது, மோசமாயிட்டே இருக்கு. அதனாலதான் அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நாங்கள் மடிந்து போவதை குறித்து உமக்கு போதகர. இப்ப என்ன செய்யறாருன்னா பதிலே சொல்லலை. அது மாதிரிதான் நம்முடைய சூழ்நிலை மத்தியில கேட்கக்கூடாத கேள்விகளை நம்ம கேட்டோம்னா தேவன் பதில் தர மாட்டாரு, மௌனமாக தான் இருப்பார். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? ஜபத்திற்கு பதில் வரலையே, ஜபத்துக்கு பதில் வரலையே, சூழ்நிலை மாறலையே, நிலைமை மாறலையே. நாம் என்ன செய்யறோம்? அங்கலாய்க்கிறோம், குமுறோம். ஏன் தெரியுமா? நீ கேட்கக்கூடாத கேள்வியை தேவ சமூகத்தை நீ கேட்டீன்னா தேவன் உனக்கு பதில் தருவது கடினம்.
பதில் தந்தாரா? இல்லையே. என்ன சொல்லியிருக்கோம்? எப்பா உன்னை நான் தான் அழைச்சிட்டு வந்த, உன்னை காப்பாற்ற மாட்டேனா? என் வல்லமை குறித்து உனக்கு தெரியாதா? நான் எப்போ எத்தனை பேரை குணமாக்கி இருக்கிறேன், இதெல்லாம் கண்டிருக்கிறீங்கள, நான் இதை செய்ய மாட்டேனா என்று சொல்லல. அவர் என்ன செய்யல? பேசல. ஏன் தெரியுமா பேசல? இவங்க என்ன செஞ்சிட்டாங்க? பயந்து போயிட்டாங்க சூழ்நிலை கண்டு. இவங்களுக்குள்ள என்ன இல்லாம போச்சு? விசுவாசம். என்ன செஞ்சாரு பாருங்க. முதல்ல என்ன செஞ்சாரா? எழுந்து. ரெண்டாவது என்ன செய்யறாரு? அதட்டுறாரு. மூணாவது பேசுறாரு. ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப நீங்க கேட்கக்கூடாத கேள்வி கேட்டாலும் தேவன் உங்கள் மேல் வைத்த மனதுருக்கத்தினால சூழ்நிலைகள் மேலே தேவன் செயல்படுவார். ஆமென், ஆமென். ஏன் தெரியுமா? இதுல இருந்து ஒரு பாடத்தை நீங்க கற்றுக்கொண்டு இனி உங்க வாழ்வின் பாதையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது பயப்படாம இருக்கணும், விசுவாசம் இல்லாம போயிடக்கூடாது, ஆண்டவர்கிட்ட தேவையில்லாத கேள்வி கேட்கலாம் இல்லாமல் இருக்கணும் என்பதற்காக. ஆமென் சொல்லுங்க. இப்ப என்ன பண்ற? எழுந்திருக்கிறாரு, காற்று அதட்டுறார். முதலாவது எதுதான் உண்டானுச்சு? காற்று தான் உண்டானுச்சு. அது காற்று எதை குறிக்கிறது? சூழ்நிலையை குறிக்கிறது. ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஆமென் சொல்லுங்க. நல்லா நீ கவனிச்சாதான் விளங்கும். முதல் ஆராதனை இதெல்லாம் நான் போதிக்கல, சில காரியங்களை வேறு வேறு ஒரு கோணத்துல போதிச்சேன், வேற ஒரு கோணத்துல உங்களோட பேசிட்டு இருக்கேன். இந்த காற்று எதை குறிக்கிறது? சுழல் காற்று சூழ்நிலையை குறிக்கிறது. இந்த சுழல் காற்று உண்டானதுனாலதான் அலைகள் மேலெழும்பின, படகு மூழ்கத்தக்கதாக மேற்கொள்ளாது, அம்மா இதழாது, இறையாத. அப்படிப்பட்ட ஒரு தேவனை நாம சேவிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன ஆச்சு தெரியுமா? அப்பொழுது காற்று நின்று போனது. கவனிக்கணும், என்ன நின்று போச்சு? சூழ்நிலை நின்று போச்சு. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க? மிகுந்த அமைதல் உண்டானது. கரங்களை தட்டி தேவனை மையப்படுத்துவோம். ஹல்லேலூயா. சூழ்நிலை, சூழ்நிலையினால உண்டான பாதிப்பு, இந்த ரெண்டையும் கர்த்தர் கையாளுவார். ஆமென் சொல்லுங்க. ஏன் தெரியுமா? அவர் நம்மேல வைத்த மேலான அன்பு, மனதுருக்கம். ஹல்லேலூயா.